ஹாய் ஹலோ மக்களே, இது Accord Voice, நான் விஜய் பரணி. இன்றைக்கி நம்ம மக்கள்கிட்ட என்ன கொஸ்டினோட வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற எலெக்ஷனில் யார் வின் பண்ணுவா, அதுக்கான யாருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற கேள்வியோட தான் வந்திருக்கோம். மக்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க போய் பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணே.
சொல்லுங்கள்.
அண்ணா, நடந்து முடிஞ்ச அந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து கணிப்பு என்ன?
எனக்கு பொறுத்த வரைக்கும் இல்லை, ராகுல் தான்.
ராகுல் காந்தி தான் வரணும்.
ராகுல் தான் வரணும்.
ஓகே, எதனாலண்ணே?
நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
எதுவுமே பண்ணலை. சிலிண்டர் விலை எல்லா விலைவாசிகளும் ஏறிக்கிட்டு இருக்குது. அதனால ராகுல் தான் வரணும்.
ராகுல் காந்தி தான் வரணும்.
ஆமாம், அதுதான்.
பத்து வருஷமாக இருந்தால் அவங்க ஒன்றும் பண்ணல, அதனால நீங்கள் வந்து ராகுல் தான் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், ராகுல் தான் வரணும். அதுவும் மோடி ஆடம்பரம் அதிகம். மக்களுக்கு வந்து எல்லாமே ஹிந்திக்காரங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் எல்லாமே இது பண்ணுறாங்க. அதனால் நம்ம மக்களுக்கு தமிழ்நாடுக்கு எந்த இதுவுமே பண்ணலை. அதனால் ராகுல் தான் வரணும். ஒரு மாற்றி வரட்டும்.
காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறேன்.
எதனால காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இதை காட்டி சிறப்பாக இருக்கும்னு பார்க்குறோம், எதிர்பார்க்குது.
இப்போது அங்கே மேலே மேலே இடத்துல அங்கே யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
ம். மேலேயா?
ஆ, மோடி தான் வருவார்.
அங்கே மோடி தான் வருவார்.
அதுக்கு வேறு வழி வழியே இல்லை.
அது வேறு வழி இல்லை. ம்.
எதனால ப்ரோ மோடி தான் வருவான்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க?
அவர் அங்கே இருக்கிற ஃபுல்லாக எல்லா மக்கா ஃபுல்லாக அந்த வடக்கன்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்காரு.
அவங்க சப்போர்ட் அவங்களுக்கு அதிகம் இல்லை.
மொத்தமாக ஃபுல்லாக எல்லாருமே அந்த இதில்.
சரி ரைட்டு ப்ரோ. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இங்கே வந்து டிஎம்கே தான் வரும்.
tamil nadu உள்ள பிஜேபி வராது.
ஆ, அதுக்குள்ளே வராது ஆக்சுவலாக.
ம்.
ரைட்டு ஓகே, பிஜேபி தான் டஃப்பான.
சென்ட்ரலில் பிஜேபி டெஃபினட்டு. ஆமாம்,
எதனால சார் பிஜேபி தான் வரும்னு நினைக்கிறீங்க?
காரணம் எதிர்கட்சி ஒன்றுமே இல்லையே, ஆப்போசிட்டு ரொம்ப வீக்கு.
ஆப்போசிட் ரொம்ப வீக்கான. Okay sir,
அது அதுபோல் மோடின்றவர் அகில இந்திய தலைவர் மட்டும் இல்லை, உலக தலைவர்களில் அவர் தன்னுடைய பிம்பத்தை வெளிப்படுத்திட்டார், தன்னுடைய திறமையால் வெளிப்படுத்திட்டார்.
ஓகே
மக்கள் மத்தியில் மக்கள் மனசில் நிலைய அது பதிஞ்சு போச்சு. அதனால் இனி நாம் தமிழ் இந்தியாவை காப்பாற்றணும்னு சொன்னாக்கா அது மோடியை தவிர வேறு யாருமே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்தியா கூட்டணி வந்து ராகுல் காந்தியை நம்பி இருக்குதுன்னு சொல்கிறத விட அங்கே பல தலைவர்களையும் நம்பி இருக்குது.
நரேந்திர மோடி தான் வின் பண்ணுவார்.
அவர் தான் வருவார்.
ம் அவர் வந்து நல்ல நிறையா நல்ல இதெல்லாம் செஞ்சுருக்காரு மக்களுக்கு.
எதனாலண்ணே?
அதனால் கண்டிப்பாக அவர் வருவார்.
ஆனால் பத்து வருஷமா அவர் தான் இருக்காரு, அது இருந்துமே எந்த மாற்றமும் இல்லைன்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன ஏதாவது உங்க கருத்து ஏதாவது?
ம் கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னமும் மறுபடியும் வருவார்ல அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் மாற்றங்கள் நிறையா வரும். இந்த மாற்றங்களே அதிகமாக வந்திருக்கு, மறுபடியும் வரும் மாற்றங்கள் நிறையா.
டெல்லி அளவுக்கு எனக்கு யோசிக்கல நான். பட் இப்போ இங்கே ஏரியாவில் சொல்லும் போது சீமானுக்கு தான் மோஸ்ட் ஆஃப் வருவார்.
தமிழ்நாட்டில் ஓவரால் வந்து சீமான் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போ இருக்க முக்கால்வாசி யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கு தான் போட்டிருக்காங்க.
ஆ, ரெட்டலை தான் வருமா?
இதான் ரெட்டலைன்னு சொன்னேன்.
எதனால ரெட்டலை வரும்னு நினைக்கிறீங்க?
நான் ஏதோ ஒன்று வாயில் வந்து சொன்னேன்.
அப்படி
யாருன்னா போய் நம்ம யார் வந்தால் நம்ம என்ன பண்ண போகிறாங்க?
சரி.
அவங்கவுங்க சம்பாதிக்கிறது அவங்க.
நடந்து முடிஞ்ச அந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் எந்த கட்சி வின் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
டிஎம்கே தான் ப்ரோ.
டிஎம்கே. எதனால ப்ரோ?
அவங்க வந்து ஆளுங்கட்சி, அதே மாதிரி விமன் இதுக்கெலாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க.
அதனால் இப்போது வரும் இதுலேயும் இன்னும் ரெண்டு வருஷம் ஆட்சி இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்கன்ட்டு.
ஆமாம்.
திட்டம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அனைவருக்கும் வீடு திட்டம் கொடுத்தாங்க.
ஓகேண்ணே.
ஏழை மக்களுக்கு அனைவருக்கும் காங்கிரீட் வீடு கொடுத்தாங்க. அது அனைவருக்கும் வந்து போயிருக்கு.
ஓகே.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஜிபே பண்ணுறோம்ல, அது கொண்டு வந்தார்.
ஓகேண்ணே.
அப்போ பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்துட்டு தான் இருக்குது. மெட்ரோ இது ரயில் திட்டம்லாம் அதிகமாக வந்துட்டு இருக்குது சென்னையில். ஸோ இதெல்லாம் மோடி வந்து நிறையா நடந்துட்டு தானே இருக்குது.
பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் நாட்டை கட்டுக்கோப்பாக கொண்டு போய் கொண்டு போகிறதுக்கு மற்ற நாட்டுக்கு இந்தியா ஒரு வல் ஸ்ட்ராங்கஸ்ட் கண்ட்ரி அவங்க இப்போ நினச்சிட்டு இருக்காங்க.
ஸ்ட்ராங்கஸ்ட் கண்ட்ரியா?
அது அப்படியே தொடரணும்னா பிஜேபி தலைமையிலான நரேந்திர மோடி முதலமைச்சர் பிரதமராக வந்தால் தான் இந்த நாட்டு நம்ம நம் நிலைமையாக நாட்டு மக்கள் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக மோசமான ஒரு ஆட்சி மூன்று மாதத்தில் நடக்குது. இந்த ஆட்சி பிஜேபியை எதிர்க்கிறத ஒழிய, ஆனால் அவர்களுக்கு தேவைன்னா அதே நரேந்திர மோடியை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று அவங்கள எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தொடர்ந்து திறந்து வைக்கவோ அல்லது தொடங்கி வைக்கவோ கூப்பிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அதே நரேந்திர மோடியை மிக கேவலமாக பேசின முதலமைச்சர் தான் அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் நான் என்ன கே சொல்கிறேன்னா, ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் நடக்குது, முக்கியமாக இப்போது செஸ்ஸு நடந்தது, செஸ் ஒலிம்பியாட்டு, அதுக்கு பிரதமர் தான் வந்து தொடங்கி வச்சார்.
நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற எலெக்ஷனில் எந்த கட்சி ஜெயிக்கும்னு, எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பிஜேபி வரும்னு நினைக்கிறேன்.
பிஜேபி தான் வரும்.
தமிழ்நாட்டில் mostly D M K bro, overall B J P.
D M K, B J P. எதனால ப்ரோ பிஜேபி தான் வரும்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க?
நார்த்தில் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம். ஆனால் இந்த சைடில் நம்ம பிஜேபி ரொம்ப வீக்காக இருக்கு.
ஆ ஆமாம் ப்ரோ.
அண்ணாமலை வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்காரு, அதை பற்றி உங்களுக்கு கருத்து ஏதாவது?
அவர் கொஞ்சம் அவரோட எண்ணங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது இருக்குது. அண்ட் ஆல்சோ ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அண்ணாமலை வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷன் சொல்லிட்டு எல்லோரும் ஃபீல் பண்ணுறாங்க.
நான் காங்கிரஸ் எதிர்பார்க்குறேன். கா காங்கிரஸ் ஆமாம்.
காங்கிரஸ் எதிர்பார்க்குறேன். சூப்பர். எதனாலண்ணே?
பத்து வருஷமாக செய்கிறாங்க பிஜேபி.
ஆ
மக்களும் தெரியல, ஒன்றும் தெரியல. காங்கிரஸ் வரும், மாற்றம் நல்லா நல்லாயிருக்கும்.
சரி சரி. சூப்பர்ண்ணே.
ஒரு மாற்றம் இருக்கணும் எதிர்பார்க்குறோம். அதுதான். ஆமாம், பத்து வருஷமாக ஆட்சியில் ஒன்றும் பண்ண முடியல தெரியல.
தேங்க்ஸ்ண்ணே, thanks.
பிஜேபி தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியல. காங்கிரஸ் வந்தால் நல்லா நல்லாயிருக்கும்.
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
சீமான் வந்தா நல்லா இருக்கும்.
ஆ
சூப்பர். எதனால ப்ரோ சீமான் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
நிறையா பேசுகிறாரு, நல்லதாக பேசுகிறாரு. ஏதோ அவர் பேசுகிறதே நமக்கு கரெக்டாக இருக்குது.
அதனால அவர் வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆ அவர் பேசுகிறதே ஏதோ நடக்கிற மாதிரி இருக்குதா? அவர் வந்தாருன்னா நடத்திடுவார், அதான் நல்லாயிருக்கும்.
ஆ அப்படின்ற நம்பிக்கை அவர் கொடுத்துருக்காரு.
ஆ அவ்வளோதான்.
வர நம்பிக்கை. சரி ப்ரோ, இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீமான் வரணும்னு நினைச்சிட்டீங்க. ஓகே. இப்போ அங்கே டெல்லியில யார் வந்து ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அங்கே யார் பண்ணால் என்ன தெரியல, நம்ம தமிழ்நாட்டில் சீமான் நல்லாயிருக்கும்.
வழக்கம் போல் இவங்க தான் வருவாங்க.
மோடி தான் வருவாங்க. எதனால இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றீங்க?
ஏன்னா அவர் ஏற்கனவே இது பண்ணியிருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு. அதனால் மோடி தான் வருவார். நான் அப்படி.
ஆனால்
எங்களை பொறுத்தளவுக்கு இங்கே தி திமுக தான் எங்கள் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு.
ஓகே.
சென்ட்ரலை பொறுத்தளவுக்கு பா பாஜக வரும். ஆமாம்.
எதனால அவங்க பிஜேபி தான் வரும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி வரும்னா அவங்க ஆர்எஸ்எஸ் கொள்கை அதிகம், ப்ளஸ்ஸு அது நம்ம மற்ற நாடுகளில் எதிர்க்கும் போது துணிச்சலாக இவங்க எதிர்க்கிறது. பாகிஸ்தானாக இருந்தாலும் இப்போ அமெரிக்கா இந்த மாதிரி கண்ட்ரிலாம் அடி பணிய மாட்டேன்றாங்க. சைனாவை எதிர்க்கிறதெல்லாம் நல்லா எதிர்க்கிறாங்க, யாருக்கும் ஒரு அடி பணிய மாட்டேன்றாங்க. அதனால அவங்க இந்து வந்து அவங்களுக்கு எல்லாரும் அங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு இங்கே திராவிட கொள்கைன்றதால இங்கே அவங்க தான் வருவாங்க. இங்கே வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கை இங்கே எடுபடலை.
கண்டிப்பாக சீமான் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே மேம். எதனால சீமான் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏன்னா முக்கால்வாசி பேர் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
சப்போர்ட்.
அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஆனால் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க.